சிறப்பு விருந்தினராக நமக்கு வந்துள்ள இங்க நமது பாகனேரியை சார்ந்த முத்து கணேஷ் அவர்கள் சிறப்புரை வழங்கி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் இன்று செயலியை அறிமுகம் செய்து தொடங்கி வைத்து அமர்ந்திருக்கும் வாஷிங்டன் வீரப்பண்ணன் அவர்களுக்கும், இந்த செயலியை அறிமுகம் செய்து அமர்ந்திருக்கும் திரு மணிகண்டன் சொக்கலிங்கம் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக என்னுடன் கலந்து கொண்டிருக்கும் எங்கள் ஊரை சேர்ந்த திரு முத்துக்கருப்பண்ணன் அவர்களுக்கும், சுப்பிரமணியன் அண்ணன் அவர்களுக்கும், திரு தியாகராஜன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் ஏனைய நகரத்தார் பெருமக்களுக்கும் ஆட்சிமார்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த செயலி அறிமுக விழாவை எங்கள் கும்பாபிஷேக குழுவினருக்கு ஒரு நந்தி நவளை விழா போல் அமையச் செய்த வைரவன் அண்ணனுக்கும் எங்கள் மதுரை வாழ் பாகனேரி நகரத்தார் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி. கும்பாபிஷேகம் முடித்து சரியாக 9 நாட்கள் ஆகின்றது. எங்களுடைய நீலகண்டேஸ்வரர் விண்டவண்ண பெருமாள் வாழ்த்தியது போல் இந்த மதுரை அங்கயற்கண்ணி மீனாட்சி அம்மன் வாசலிலே எங்களுக்கு முதல் பாராட்டு கிடைத்துள்ளது. எங்களுக்கு மிகவும் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கின்றது. இது எங்களுக்கு நிறைய தெம்பை கொடுத்து இன்னும் நிறைய ஆன்மீக வேலைகளையும் நல்ல பணிகளையும் செய்ய கண்டிப்பாக உதவும் என்று நம்புகிறேன். இப்பொழுது இந்த செயலியை பற்றி திரு மணிகண்டன் அவர்கள் மிக சிறப்பான முறையில் என்ன மாதிரி தமிழ் கோர்வையா பேசுறாரோ இல்லையோ, நல்ல விதமா இந்த செயலியை பற்றி சொல்லிட்டாங்க. ஏன்னா அதை செயல்படுத்தி கொண்டு வந்தது அவர் தான். பட் அவர் சொன்னது மாதிரி இது வந்து ஒரு 2 மணி நேர உரையாடல்ல வான் ஊர்தி இல்லை, ஏரோப்ளேன்ல நடந்தது. இதை யாரும் நாங்கள் 2 பேருமே எதிர்பார்க்கல. ஒரு 4 மணி நேரம் பிளேனு, 2 மணி நேரம் நான் பின்னாடி போய் தூங்கிட்டு இருந்தேன். 2 மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சு கொஞ்சம் ஃப்ரெஷ்னப் ஆகிட்டு 2 பேரும் ஏதாவது பேசுவோம்னு சொல்லி வந்து உட்கார்ந்தோம். அப்படி ஆரம்பிக்கும் போது தான் அந்த ஓ சோமசுந்தர மன்னன் செய்து கொண்டிருக்கும் ஒரு ஐடி கார்டை பற்றி நான் சொல்லி நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம ஊரில் இந்த அட்ரஸ் புக் போடுறதுக்காக எல்லாம் பண்ணோம், இந்த மாதிரி வரலையப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சாம்பிள் ஐடி கார்டை கூட நான் காமிச்சேன். என்னோட மாமா பையங்க யூஎஸ்ல இருக்க அவங்களுக்கு கூட நான் அளவாக்கோட்டையில் ஐடி கார்டு வாங்கி கொடுத்துட்டேன், நம்ம ஊரில் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணேன். நம்ம என்ன ஏதோ ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னாப்புல. அப்போ சொல்ல சொல்ல கொஞ்சம் பொறுங்க நான் ஒரு புக் எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்ல சொல்ல ஸ்டார்டட் ரைட்டிங், எழுத ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்படியே ஒரு 2 மணி நேரத்தில் இது என்ன செய்யலாம் அதை என்ன செய்யலாம்னு ஒவ்வொன்றா எழுத ஆரம்பித்தோம். அப்படி உருவானது தான் இந்த செயலி. ஸோ இன்னைக்கு அது பாகனேரியில் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த குறுகிய காலத்துல ஒரு 10 நாட்களுக்குள் இன்னைக்கு மதுரை நகரத்தார் சங்கம் ஒரு மிகப்பெரிய பழமையான அதிக உறுப்பினர்களை கொண்ட ஒரு சங்கத்தில் அதற்கு வாய்ப்பு கிடைத்து அதை வெளியிடுவதில் பாகனேரி நகரத்தார்களாகவும் எங்கள் அறக்கட்டளையின் அறங்காவலர்களாகவும் நாங்கள் மிகவும் பெருமிதம் கொள்கிறோம். இதுல இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா, எங்கள் பாகனேரியை சேர்ந்த திரு ராம வைரவன் அண்ணன் தான் தலைவராக இருக்காங்க. இது ஒரு விதத்துல அட்வான்டேஜ். ஸோ அவங்க இருந்ததுனால நாங்கள் ரொம்ப சுலபமா கொடுக்க முடிஞ்சது. பட் கண்டிப்பாக திரு மணிகண்டன் கூறியது போல் இந்த செயலி இந்த நகரத்தார் சங்கத்துக்கு மட்டுமல்ல, அனைத்து நகரத்தார்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். எங்கள் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு மணிகண்டன் சொக்கலிங்கம் அவருடைய நோக்கமே எல்லாமே பொது நோக்கம், மற்றவர்களுக்கு சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கம், யாருக்கும் செலவில்லாமல் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கம். அதே நேரத்தில் அவர் அழுத்தம் திருத்தமாக கூறியது போல் அதை எந்த அளவிற்கு நாம் பயன்படுத்திக் கொள்கிறோமோ அப்பொழுதுதான் அதன் நோக்கம் நிறைவேறும் என்பதில் சந்தேகமே இல்லை. இங்கே இருப்பதில் தவறாக நினைக்க வேண்டாம். ஒரு 75% மேல் மிகவும் வயதானவர்கள். அவர் கூறியது போல் பேரன் பேத்திகளிடம் இதை காண்பித்து அதை பயன்படுத்த துவங்குங்கள். இது நம்மளுடைய விவரங்களை அறிந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, ஏற்கனவே அவர் சொல்லிட்டார், நிகழ்ச்சி நிரல் இவெண்ட்ஸ், உங்களுடைய நகரத்தார் சங்கத்தில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி கூறப்போகிறார்கள். நாளைக்கு ஒவ்வொரு நகரத்தார் சங்கத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி 76 ஊரையும் கனெக்ட் பண்ணி 9 நகர கோயிலையும் கனெக்ட் பண்ணிட்டோம்னா ஒவ்வொரு செயலியினுடைய இணைப்பின் மூலியமாக நம் மொத்த நகரத்தார்களுடைய விவரங்களையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு இடத்திலும் என்ன நடக்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். அதனுடைய ஒரு சிறு துவக்கம் தான் இது. அவர் மிக சரியாக கூறினார், இன்னும் 1.5 வருஷத்துல இருந்து 2 வருஷம் ஆகும் இது முழுமை அடைய. நான் சொல்றது 76 ஊருக்கும் அனைத்து சங்கங்களுக்கும் அனைத்து நகர கோயிலுக்கும் சென்றடைய ஆகும். கண்டிப்பாக அந்த கால அவகாசம் ஆகும். மதுரைக்கு 3000 புள்ளிக்கு அவர் 2 வாரம்னு சொன்னாரு. என்னைய பொறுத்தவரை அது ரொம்ப ஆசைப்பட்டு சொல்லியிருக்காரு. 2 வாரங்கிறது மிக மிக குறுகிய காலம், அது 2 மாதம் கூட ஆகலாம். ஆனாலும் தவறு இல்லை. ஏனென்றால் இதனுடைய பயன்பாடு அவ்வளவு முன்னேறியதாக இருக்கும். இந்த செயலியை தொடங்கி வைத்த வாஷிங்டன் வீரப்பண்ணன் மிக அருமையாக கூறினார்கள். இன்று மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கும் நாகரீகம் நாடுகளுடைய வளர்ச்சியில் இந்த தொழில்நுட்பத்தை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் நாம் மிகவும் முன்னேறலாம், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதற்கு மணிகண்டன் சொக்கலிங்கம் போன்றவர்கள் தானாக முன்வந்து நம் சமூகத்தினருக்கும் நம்மளுடைய சங்கங்களுக்கும் இப்பேற்பட்ட விஷயங்களை வழங்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அவர்கள் மகிழ்ச்சியடைந்து இன்னும் பல விஷயங்களை நமக்கு கொண்டு வருவார்கள். இந்த ஒரு சில கருத்துக்களை தெரிவிப்பதற்காகத்தான் நான் பேச முனைந்தேன், பேசிக்கொண்டிருக்கிறேன். இல்லாட்டா நாங்கள் நான் கேட்டேன் உயர்வன்ட்டு, ஏன்னா சிறப்பு விருந்தினர்னு வந்து உள்ளதே முதல்ல நாங்கள் தாமதமாக வந்ததுக்கு மன்னிக்கணும். நாங்கள் வந்து ஏன்னா அதை முதல்ல உங்களுக்கு சொல்லணும், உங்களை எல்லாம் ஒரு மணி நேரம் காக்க வச்சுட்டு நீங்கள் ஒரு மிகப்பெரிய சங்கம். ஒரு சில இந்த கும்பாபிஷேகனுடைய தொடர்ச்சியான வேலை காரணங்களால் ஆயிரம் காரணம் சொன்னாலும் அதை பொறுத்துக்கோங்க. உண்மையாகவே அதை நான் வெளியில சொல்ல விரும்பலை, ஏன்னா அது ஒரு பெரிய சில விஷயங்கள், அதனால எங்களுக்கு தாமதம் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு மாமதுரையில் உள்ள போக்குவரத்து நெரிசலை போல் நான் எங்கும் கண்டதில்லை. அதே போல் இந்த பக்கத்து ரோட்ல எல்லாம் வந்து நீங்க இந்த ரோட்ல பஸ் கார் வரல, நீ அந்த ரோட்லயே நிப்பாட்டிடலாம், வெளி வீதியில நிப்பாட்டி கூட நடந்து வந்துடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு நெரிசல் அங்க நிப்பாட்டி வர்றதுக்கும் முடியல. நீங்க நம்ப மாட்டீங்க, எங்களுடைய தலைவர் கும்பாபிஷேக தலைவர் மட்டுமல்ல, அவர் வந்து அவர் மாதிரி ஒரு தலைவர் நான் பார்த்ததில்லை. என்ன காரணத்தால சொல்றேன்னா, ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர், இப்ப நாங்கெல்லாம் ஆபீஸ்ல லீடர்ஸா இருந்திருக்கோம், எம்டிஸா இருந்திருக்கோம். நம்ம கால் மேல கால் போட்டு ஒர்க்கை டெலிகேட் பண்ணிட்டு உட்கார்ந்து நம்ம வந்து எல்லாரையும் மேலே ஏவிட்டு உட்கார்ந்துருக்கலாம். தானே இறங்கி அனைத்து வேலையும் செய்வார். என்ன முத்துகணேஷ் இப்ப என்ன பண்ணணுவா அப்படின்னு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்கிடுவார். எங்க கொடிமரத்தை நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் தூக்கணும். அது எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம், அவர் செஞ்சார். இன்னைக்கு எதனால இந்த பாயிண்ட் சொல்ல வந்தேன்னா, நாங்க வந்த காரை அவர் தான் ஓட்டிட்டு வந்தாரு. 50 நிமிஷம் இல்லை, நான் உன்னை 7 மணிக்கு அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறேன். எங்க பொருளாளர் என்ன சொன்னார், 7 மணிக்குள்ள நாங்க வந்துட்டோம். ஆனா இங்க இருந்து இங்க வர்றதுக்கு இந்த தானங்க முதல் ஸ்ட்ரீட்டை தாண்டி வர்றதுக்கு 20 நிமிஷத்துக்கு மேல எங்களுக்கு ஆயிடுச்சு, வாகனத்தை நிப்பாட்ட முடியல. எனவே காரணம் ஆயிரம் இருந்தாலும் எங்களுடைய தாமதத்திற்கு வருந்துகிறோம். ஆனால் பாகனேரியிலிருந்து இப்பேற்பட்ட ஒரு செயலியை உங்களுக்கு வழங்கியதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். இன்னொருத்தர் திரு கருப்பையா அண்ணன், ஆக்சுவலி அவங்க பேச வேண்டியது, ஒரு நிமிஷம் இருந்துங்க, உங்களை எல்லாருமே காட்டுறேன். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில பணிபுரிந்து ஓய்வு பெற்று இன்று ஓய்வு பெற்ற ஐஓபி அசோசியேஷனோட செக்ரட்டரியா இருக்கிறாங்க.
அவங்க வந்து இந்த வயதுலையும் ஒரு இளைஞர் மாதிரி எங்களோட இணைந்து அவ்வளவு வேலை செய்வாங்க. பர்டிகுலர்லி இந்த டெக்னாலஜி ஒர்க் பூரா வீட்டிலே கம்ப்யூட்டர் வச்சு பிரிண்டர் வச்சு நான் பண்ணி தரேன். அவங்களுடைய ஓன் காஸ்ட்ல தன்னுடைய சொந்த செலவில் தன்னுடைய சொந்த நேரத்தை செலவிட்டு தன் வீட்டில வந்து ஒரு நேரத்துல எல்லாம் வீடே எங்கள்கிட்ட விட்டுட்டாங்க. மகளும் மாப்பிள்ளையும் வெளியில வர்றாங்க, நாங்க வீட்டுக்கு நடுவுல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளவு பேரும் கும்பாபிஷேகம் கமிட்டி உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். ஒரு நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. நான் தான் சொன்னேன், மரியாதை இல்லை, மக மாப்பிள்ளையெல்லாம் வந்திருக்காங்க, நம்ம எந்திரிச்சு வெளியில போயிடுவோம். அவங்க மாமனாரோடையும் பேச முடியல, அறைக்குள்ளேயும் போக முடியல, வெளியிலயும் வர முடியல, அப்ப நாங்க தான் சொல்லி வெளியில வந்தோம். அந்த அளவுக்கு ஏன் அவங்களை இந்த ஒரு எக்ஸாம்பிளை சொல்றேன்னா, ஓய்வு பெற்ற பிறகும் ஒரு 70 வயதுக்கு மேல ஆகியும் நான் சும்மா இருக்க மாட்டேன், பிரெயின் ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உங்களோட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு வந்தாங்க. எங்களால் அவர்களும் தாமதப்பட்டார்கள். மற்றொரு நாள் நான் தலைவர் அவர்கள்ட்ட கேட்டுக்கிறேன், இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எங்களுடைய பாகனேரியினுடைய இந்த செயலினுடைய அட்மின் அவங்க தான். இந்த அட்மின் ரோல் ரொம்ப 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 முக்கியம். எப்படி இப்ப திரு மணிகண்டன் கூறினார்களோ, அட்மின் அப்ரூவ் பண்ணாதான் உங்களுடைய இது எல்லாமே நடக்கும். அவர் திருப்பி திருப்பி ஒரு விஷயம் சொன்னார், உங்க நம்பர் பூரா ஏறி இருக்கணும் ஏறி இருக்கணும்னு சொல்லி. நீங்க உறுப்பினர்கள்னா தன்னால உங்களுடைய நம்பர்ஸை நீங்க கொடுத்துருப்பீங்க மேலாளர்கிட்ட, அந்த நம்பரை அவங்க போடுவாங்க. நீங்க நம்பர் மாத்துனீங்கன்னா திருப்பி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதே மாதிரி ஆட்சிமார்கள் நல்லா கேட்டுட்டு இருப்பீங்க. சில ஆட்சிகளை நான் பார்த்தேன், எங்க ஊர் ஆட்சிகள் தான் செட்டியாருக்கு மட்டும்தான் உரிமை உண்டு, எங்களுக்கு உரிமை இல்லையான்னு கேட்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா மணிகண்டனே சொல்லிட்டாரு, செட்டியாருக்கு வந்து ஓட்டுரிமை இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆட்சிக்கு இருக்கு. ஆனால் உங்களுடைய எண்ணையும் அதில் பதிவிட்டுக் கொள்ள வேண்டும், அது மற்றவர்கள் பார்க்க முடியாது. ஆனால் அதே எண்ணின் மூலமாக நீங்கள் இந்த செயலியை பயன்படுத்த முடியும். ஆக இரு பாலருக்கும் ஒன்றுதான். ஆகவே இந்த செயலியை நல்ல முறையில் பயன்படுத்தி உங்களுடைய கருத்துக்களை பரிமாறவும், இதுல என்ன வேணா செய்யலாம். நீங்க வந்து கோயில் வயசா பிரிக்கலாம், ஊர் வயசா பிரிக்கலாம், பிரிவு வயசா பிரிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் மணிகண்டன் அதை டச் பண்ண விட்டுட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப அண்ணன் சுப்பிரமணிய அண்ணன் எங்க ஊர் புள்ளி, அவர் பேர் எடுக்கிறோம், அவருடைய விலாசம் எடுக்கிறோம், அவர் காசி சத்திர மெம்பர், அதுக்கு ஒரு ஸ்டார் இருக்கும். சொன்னீங்களா? இல்ல, இதுலயும் கொண்டு வரும். ஏன்னா இப்ப இங்க உங்க ஊர்ல இந்த மதுரை நகரத்தார் சங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் இப்ப வைரவன் கோயில் ஈசி மெம்பரா எத்தனை பேர் இருக்காங்க, காசி சத்திரத்துல எத்தனை பேர் இருக்காங்க, நீங்க வந்து மாத்தூர் கோயில்ல ஈசி மெம்பர்ல இருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே அதுல வந்து வரும். ஸோ ஈஸியா நீங்க வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும்.
இதை ஒரு நீங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் அப்படிங்கிறது மட்டும் அல்லாமல் அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் செய்யலாம். அது என்ன செய்யலாங்கிறது உங்க கையில இருக்கு. அதனால அதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளவும். இப்பேற்பட்ட ஒரு சிறந்த வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய மதுரை நகரத்தார் சங்க தலைவருக்கும் நிர்வாகிகளுக்கும் மற்றும் அனைத்து மதுரை நகரத்தார் சங்க உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும் எங்களது பாகனேரி நகரத்தார்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பாகனேரி மண்ணின் மைந்தர் திரு மணிகண்டன் சொக்கலிங்கம் இன்னும் நிறைய செய்ய காத்திருக்கிறார். இது போன்ற விஷயங்களை அதை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் பணமாக சொல்லவில்லை, பல விஷயங்களாக சொல்கிறேன். அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு நீங்க என்னென்னலாம் பண்ணணுமோ அதை செய்யுங்க, உற்சாகப்படுத்துங்க, நீங்களும் கலந்து எல்லாத்தையும் செய்யுங்க. அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். மீண்டும் ஒரு முறை எங்களது நன்றிகளை உங்களுக்கு தெரிவித்து அமர்கிறேன். நன்றி.
நன்றி அண்ணா. இப்போ நான் ஒரு 2 நிமிஷத்தில் இப்போ நான் ட்ரை பண்ணேன். அதாவது என்னன்னா ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. ஒரு கரெக்டாக ஒரு நிமிஷம் ஆகுது நம்ம எல்லா டேட்டாவும் வச்சுக்கிட்டா அவ்வளோதான். ஒரு 3 பேரோட டேட்டாஸ் ஏற்றுறதுக்கு. ஸோ ஃபோட்டோஸ் மட்டும் கம்பல்சரி. அதை நீங்கள் அதுக்கப்புறம் நம்ம மேனேஜரை டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு இது ஒரு என்னென்னா முகாம் கூட அமைச்சிட்டு ஏதாவது ஒரு பிளான்ல ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடக்கும்போது பண்ணிட்டோம்னா இங்கேயும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக நம்ம பண்ணி கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருக்குங்கிறது பர்சனல் சஜஷன். இது தயவுசெய்து சொல்லிக்கிறேன். ஓகே. ஸோ ஏதோ ஒரு ஆட்சிட்ட மட்டும் ஒரு கொஸ்டின் தாங்க, ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுட்டோம்னா அடுத்து நம்ம.
மிகவும் அருமையான செயலியை அறிமுகப்படுத்திய மணிகண்டன் அவர்களுக்கு நாங்கள் எல்லா நகரத்தார்களின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒரு சின்ன டவுட்டு, தவறாக இருக்கலாம். இப்போ நீங்கள் சொன்னீங்க ஹஸ்பண்டு ஒய்ஃபு பையன் பொண்ணு ஃபோட்டோலாம் அதில் போடுறோன்னு. பொண்ணு போட்டால் போடுறோம். இந்த ஃபோட்டோகிராஃபர் கொஞ்சம் டச் பண்ணி பொண்ணு அழகாக காட்டுற மாதிரி உங்களுடைய செயலியில் பெண்களை அழகாக செய்ய முடியுமா? அந்த இது உங்கள் இதில் இருக்கா அப்படின்னு மணிகண்டன் அவர்களே, பையனாலும் சரி பொண்ணுனாலும் சரி கொஞ்சம் அழகாக காமிக்க முடியுமா டச் பண்ணி உங்கள் செயலியில் அந்த வாய்ப்பு இருக்கிறதா என்று எங்கள் மணிகண்டன் அவர்களை ஒரு கொஸ்டின் கேட்கிறேன்.
இல்ல, நாங்க வந்து உண்மையை தான் காட்டணும்னு நினைக்கிறோம். அழகா காட்டுறதுக்கு வேணா செய்வோம், ஆனா உண்மையை தான் காட்ட முடியும்.